ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று நினைக்காதே. உனக்கான நல்லதை அப்பா விரைவில் நடத்தி கொடுக்கின்றேன் என்று உனக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறேன் அல்லவா? பிறகு எதற்காக இந்த வருத்தம்? நீ எதையும் இழக்கவும் இல்லை, இனி இழக்கவும் மாட்டாய். உனக்கானது என்று ஒதுக்கப்பட்டது எந்த விஷயமும் உன்னை விட்டு விலகாது என்பதை முதலில் புரிந்து கொள். இன்று உன்னிடம் இருப்பது மனதில் வெறும் நிகழ்வுகள் மட்டும்தானே. இழந்த விஷயங்களை நினைத்து பார்ப்பதும் நடந்த விஷயங்களை நினைத்து வருத்தப்படுவதும் மனதிற்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கும். அதற்கான பாரத்தை மட்டும் தருமே தவிர அது ஒரு நாளும் தீர்வை தராது. குழந்தையே, என் பிள்ளையான உனக்கு அந்த கஷ்டம் வேண்டாம். நடந்தது முடிந்தது, திரும்ப போய் யாராலும் மாற்ற முடியாது அல்லவா? அதற்கு பதிலாக உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய அந்த விஷயங்களை நீ மறந்து அதற்கு பதிலாக உனக்கு தேவையானதை தர உன் அப்பா நான் காத்து கொண்டு இருக்கிறேன். காரணமில்லாமல் எந்த ஒரு சிறு விஷயமும் நடக்காது. அதனால் உனக்கு நடக்க வேண்டும் என்று இருந்தால்தான் இவையெல்லாம் உன் வாழ்வில் நடந்து முடிந்துவிட்டது. இனி நடக்க போகும் விஷயங்களை மாற்றும் சக்தி உனக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள். நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் உன் விருப்பத்தையும் உன் ஆசையும் வேண்டுதலையும் என்னிடம் சொல். உன் மனதில் நீ என்னென்ன நினைக்கின்றாயோ அதை சிறிது மாற்றம் இல்லாமல் உன் அப்பா நான் உனக்காக செய்து கொடுக்கிறேன். இது சாதாரணமாக உன் மனதை ஆறுதல் படுத்துவதற்காகவோ அல்லது உன்னை தேற்றுவதற்காகவோ நான் சொல்லவில்லை. இது என்னுடைய உண்மையான வாக்கு. குழந்தையே, நீ எதற்கும் கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். சிறப்பான எதிர்காலம் காத்து கொண்டு இருக்கிறது என்று அதை நீ உணர்வாய். குழந்தையே, கலங்காதே. உன் தந்தை நான் இருக்கின்றேன். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லா தருணத்திலும் ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கின்றேன், உன்னை காப்பேன் என்று என்னை நம்பு. உரிமையுடன் அப்பா என்று சொல்லி என் மீது உன் அனைத்து பாரத்தையும் போடு. நான் உனக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்வேன். நான் இருக்கின்றேன். குழந்தையே, உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீர் என்று தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்கள் நிகழப் போகின்றது. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. அன்பு மட்டும்தான். என் கருணையை உன் மீது பொழியத்தான் போகின்றேன் குழந்தையே. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருக்க நினைக்காதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை என அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்து இருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும் பொழுது, இத்தனை தூரத்தை கடந்து விட்டும் இன்னும் கொஞ்சம் தூரம்தானே, கடந்து விட்டால் வெற்றியை அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே பிறக்கும். மனக்குழப்பம் இருக்கும் பொழுது மௌனமாக இரு குழந்தையே. மன கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. நடப்பதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நடக்கிறது என்றாலும் அவை வருபவை எல்லாமே நல்லவை என்பதுதானே அர்த்தம். என் குழந்தையே, மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் நான் என்றும் விரும்புகிறேன். நீ கவலைப்படாதே, உன் அப்பா நான் இருக்கின்றேன். எனது வாக்கினை மதித்து எனது இந்த வாக்கினை கேட்க வந்து இருக்கிறாய். இதை இப்பொழுது இந்த நொடி கேட்டுக்கொண்டு இருக்கும் உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டும் இருக்கிறேன். ஏனென்றால் காரணம் இல்லாமல் என் வார்த்தைகள் உன் கண்களில் படாது.
யாரிடம் எதை எப்பொழுது இந்த தருணத்தில் சேர்க்க வேண்டுமோ அதை அவர்களிடம் அந்த நேரத்தில் நான் கொண்டு சென்று சேர்ப்பேன். எனவே எனது இந்த வார்த்தைகள் உன் கண்களில் பட்டு எனது இந்த வாக்குகள் உன் செவிகளில் சேர்ந்து கொண்டு இருந்தால் சர்வ நிச்சயமாக இது உனக்காக சொல்லப்பட்டது. முழுமையாக கேட்டால் முழுவதும் புரியும். இப்பொழுது நீ வலிகளோடுதான் போராடி கொண்டு இருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். வலியை பொறுத்தார் வாழ்வை வெல்வார். வாழ்க்கையில் சில நேரங்களில் சேர்ந்தும் உன்னையே நீ இழந்து கொண்டு இருப்பதாகவோ எல்லாவற்றையும் விட்டு விட்டு சென்று எங்காவது போய்விடலாம் போன்று உணரும் நிலை உனக்கு ஏற்படலாம். அனைவரையும் தேடி தேடி சென்ற நீ இப்பொழுதெல்லாம் எனக்கு யாரும் வேண்டாம், தனிமையில் என்னை விட்டு விடுங்கள் என்று கேட்கும் அளவிற்கு மனம் உடைந்து காணப்படுகிறாய். ஏன் இன்னும் இந்த உலகில் இருக்கின்றோம் என்ற மன அழுத்தத்தில் உன்னை நீ வெறுக்க தொடங்கும் பொழுது உன் வாழ்க்கை உண்மையாலுமே அர்த்தமற்றதாக மாறிவிடும். இந்த தருணமே உனக்கு மனசோர்வு ஏற்பட தொடங்கும். இத்தகைய எண்ணங்களின் ஓட்டத்துடன் சென்றால் உன் மனசோர்வு மேலும் ஆழமாகச் சென்று உன்னை பாதாளத்தில் தள்ளிவிடும். குழந்தையே, இந்த காலகட்டத்தில்தான் உன் எண்ணங்களை நீ கட்டுப்படுத்த வேண்டும். குழந்தையே, எப்பொழுதும் மனதை தூய்மையாக வளர்த்துக்கொள். எது நடந்தாலும் எல்லாம் சரியாகிவிடும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் தந்தை உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ நினைப்பது அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். உன் வாழ்வில் இதுவரை நீ கனவில் கூட நினைத்து பார்த்திராத ஒரு அற்புதம் நிச்சயம் நடக்கப் போகிறது. உன் அப்பா நான் நடத்தி தருவதாக முடிவெடுத்து விட்டேன். இதுவரை நீ என்னிடம் வந்து பல விஷயங்களை நிறைவேற்றி கொடுங்கள் அப்பா என்று கேட்டு இருக்கிறாய். நானும் என் பிள்ளைக்காக பல விஷயங்களை நடத்தி கொடுத்தும் இருக்கிறேன். நீ நன்றி சொல்லியும் மகிழ்ந்தும் இருக்கிறாய் அல்லவா? ஆனால் இன்றோ எப்பொழுதும் நினைத்து பார்க்காத, கனவில் கூட நினைத்து பார்க்காத உன் வாழ்வில் நடக்கப் போகிறது என்பதை தெரிவிக்கவே வந்து இருக்கிறேன். குழந்தையே, முழுமையாக கேள். முடிவில் ஒரு அற்புதத்தை உணர்வாய். உன் கடந்த காலத்தை விட உன் எதிர்காலம் சிறப்பாகவே உள்ளது. எனவேதான் உன் கடந்த காலத்தை மறந்துவிடு என்று பல முறை கூறியிருக்கிறேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள் ஏங்கும். உன் மனம் நடந்து விடாதா என்று தவிக்கும். உன் உள்ளம் உன்னை உருகுலைக்க வைத்த சூழல் இன்று இனியெல்லாம் சிதறப் போகிறது. நீ வெற்றி பெற்று உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு கிரீடத்தை சூட்டப் போகின்றேன். இப்போது இருக்கும் இந்த சூழ்நிலைகளை பார்த்து கலங்கி நிற்கின்ற நீ வெகு விரைவில் பூத்து குலுங்க போகிறாய். ஒரு இடத்தில் நிராகரித்து விட்டாய் என்பதற்காக வருத்தப்படாதே. நிச்சயமாக நீ வேறொரு சிறந்த இடத்தில் சிறப்பான இடத்தை அடைவாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி உன்னிடம் யாராலும் நெருங்க முடியாது. உனக்கு தேவையானதை அனுமதிப்பேன், மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. அப்பாவின் பார்வை உன் மீதே இருக்கும் போது நீ வருத்தப்படுகின்றாய், ஏன் கலங்கி நிற்கின்றாய் குழந்தையே? ஒரு நாள் விடியும் என்றுதானே காத்திருந்தாய். இதோ உனக்கான அந்த நாள் வந்துவிட்டது என்று கூறுகிறேன். இன்னும் கலங்கிக் கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம்? வேதனைகள் எல்லாம் உனக்கு வெற்றிகளாக மாறப்போகிறது. நீ கவலைப்படாதே.
நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். குழந்தையே, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.